வணக்கம். நம்ம உலகத்தையே கண்ணுக்கு தெரியாம இணைக்கிற ஒரு டெக்னாலஜி இருக்கு. அதுதான் Satellite Communication. வாங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்னு சிம்பிளா பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, ரேடியோ அலைகள்லாம் நேரா தான் போகும். ஆனா நம்ம பூமி உருண்டையா இருக்கு. அப்போ ஒரு இடத்துல இருந்து பூமியோட இன்னொரு மூலைக்கு எப்படி சிக்னல் அனுப்புறது? இது பல வருஷமா ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு. இந்த கிரகத்தையே சுத்தி வர்ற மாதிரி ரேடியோ அலைகளை எப்படி வளைக்கிறது? இந்த பெரிய பிரச்சனைக்கு தீர்வு எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியுமா? ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் எழுத்தாளர்கிட்ட இருந்து. அவர்தான் ஆர்தர் சி கிளார்க். அவரோட ஐடியா சிம்பிள் தான். வானத்துல ஒரு ரிலே ஸ்டேஷனை வச்சா போதும், சிக்னலை பூமியை சுத்தி ஈஸியா அனுப்பலாம்னு சொன்னார். அந்த ஒரு யோசனை தான் இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த பிரம்மாண்டமான டெக்னாலஜிக்கு முதல் புள்ளி. சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். ஒரு சிக்னல் எப்படி வேலை செய்யுது, அதோட முழு பயணத்தையும் இப்ப நம்ம பார்க்க போறோம். மொத்தமா பாத்தீங்கன்னா இதுல மூணே மூணு முக்கியமான பாகங்கள் தான். ஒன்னு, விண்வெளியில சுத்திட்டு இருக்கிற சேட்டலைட். ரெண்டாவது, தரையில இருக்கிற நம்ம ஸ்டேஷன்ஸ். மூணாவது, இத ரெண்டையும் கனெக்ட் பண்ற ரேடியோ அலைகள். இது மூணும் ஒன்னா வேலை செஞ்சாதான் நமக்கு கம்யூனிகேஷன் கிடைக்கும். சேட்டலைட்டோட முக்கியமான பாகம், அதோட இதயமே இந்த டிரான்ஸ்பாண்டர் தான். சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு சூப்பர் மெகாஃபோன் மாதிரி. பூமியிலிருந்து வர்ற ரொம்ப வீக்கான சிக்னலை, அதாவது ஒரு மெல்லிய குரலை வாங்கி அதை பல மடங்கு பவர்ஃபுல்லாக்கி திரும்பவும் பூமிக்கே அனுப்புது. இது இல்லைன்னா சேட்டலைட் இருந்தும் பிரயோஜனம் இல்ல.
சரி, அடுத்ததுக்கு போலாம். எல்லா சேட்டலைட்டும் ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்காது. ஸ்பேஸ்ல அதுக்குன்னு பார்க்கிங் இடங்கள் இருக்கு. ஒரு சேட்டலைட்டை எங்க பார்க் பண்றோங்கிறத பொறுத்து தான் அதோட வேலையே மாறும்.
இங்க பாருங்க, மூணு முக்கியமான ஆர்பிட் இருக்கு. ஜிஓ, எம்யூ, அப்புறம் லியோ. ஜிஓ ரொம்ப உயரத்துல இருக்கும். அதனால ஒரே சேட்டலைட் பூமியோட மூணுல ஒரு பங்கை கவர் பண்ணிடும். ஆனா சிக்னல் போயிட்டு வர ரொம்ப நேரம் ஆகும். டிவி சேனல்ஸ் எல்லாம் இதுல தான் இருக்கு. அடுத்தது லியோ. பூமிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கும். அதனால ஸ்பீடு பயங்கரமா இருக்கும், லேட்டன்சி ரொம்ப கம்மி. ஸ்டார்லிங்க் மாதிரி ஹை ஸ்பீட் இன்டர்நெட்டுக்கு இதுதான் சரி. ஆனா கவரேஜ் ரொம்ப சின்னது. இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிறது தான் எம்இஓ. ஜிபிஎஸ் சிஸ்டம் எல்லாம் இதுல தான் வேலை செய்யுது. நீங்க எங்கேயாவது தூரமா இருக்கிறவங்க கூட வீடியோ கால் பேசும்போது நீங்க பேசுறது அவங்களுக்கு கொஞ்சம் லேட்டா கேட்கற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அதுக்கு காரணம் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி செகண்ட் தாமதம் தான். அதாவது சிக்னல் ஜியோ சேட்டலைட்டுக்கு போயிட்டு திரும்ப பூமிக்கு வர கிட்டத்தட்ட அரை செகண்ட் எடுத்துக்குது. ஓகே, இப்ப நாம சேட்டலைட்டோட மொழிய பத்தி பார்க்கலாம். அதாவது அதுங்க பேசுற ஃப்ரீக்வன்சி. சேட்டலைட்ஸ் ரேடியோ அலைகள்ல தான் பேசுது. ஆனா எந்த ஃப்ரீக்வன்சில பேசுதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த சார்ட்டை பாருங்க. C band, K band, K பேண்ட்னு இருக்கு. இதுல கே பேண்ட்ல தான் அதிக டேட்டாவை அனுப்ப முடியும். அதாவது ஒரு பெரிய பைப்லைன் மாதிரி. அதனால தான் இன்னைக்கு இருக்கிற ஹை ஸ்பீட் சேட்டலைட் இன்டர்நெட் எல்லாம் இந்த கே பேண்டை தான் பயன்படுத்துது.
ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, இந்த ஹை ஸ்பீட் சிக்னல்ஸ், அதாவது கே பேண்ட், கியூ பேண்ட்லாம் மழை பெஞ்சா ஈஸியா பிளாக் ஆயிடும். இதத்தான் ரெயின் ஃபேட்னு சொல்லுவாங்க. ஆனா சி பேண்ட் மாதிரி பழைய டெக்னாலஜி மழையால பெருசா பாதிக்கப்படாது. சோ நமக்கு ஸ்பீடு முக்கியமா, இல்ல எந்த காலநிலையிலும் கனெக்ஷன் முக்கியமா? இது ஒரு பெரிய கேள்வி.
சரி, நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இதுவரைக்கும் நாம பார்த்ததெல்லாம் இப்ப என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது. இனிமே இந்த டெக்னாலஜியோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, ஒரு பெரிய புரட்சியை எப்படி வரப்போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த நம்பரை பாருங்க, நாற்பதாயிரத்துக்கும் மேல. அப்பாப்பா, ஸ்பேஸ் எக்ஸ், ஸ்டார்லிங்க் மாதிரி கம்பெனிங்க உலகத்துல எல்லா மூலைக்கும் ஹை ஸ்பீட் இன்டர்நெட் கொடுக்கறதுக்காக இவ்வளவு சேட்டலைட்டுகளை லான்ச் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க.
ஆனா இதுல ஒரு பெரிய ஆபத்தும் இருக்கு. இவ்ளோ சேட்டலைட்ஸ் விண்வெளியில இருந்தா என்ன ஆகும்? ஸ்பேஸ்ல டிராஃபிக் ஜாம் ஆயிடும். ஒன்னோட ஒன்னு மோதுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. விண்வெளி குப்பைகளும் அதிகமாகுது. இது இனிமே போக போற எல்லா விண்வெளி திட்டங்களுக்குமே ஒரு பெரிய பிரச்சனையா மாறலாம்.
இந்த டிராஃபிக் பிரச்சனைக்கு ஒரு கேம் சேஞ்சிங் சொல்யூஷன் வந்திருக்கு. அதுதான் இன்டர் சேட்டலைட் லிங்க்ஸ். இனிமே சேட்டலைட்ஸ் டேட்டாவை பூமிக்கு அனுப்பி அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்ப தேவையில்லை. அதுக்கு பதிலா விண்வெளியிலேயே ஒண்ணுக்கொன்னு லேசர் மூலியமா பேசிக்க முடியும். இது ஸ்பேஸ்லயே ஒரு இன்டர்நெட் பேக்போனை உருவாக்குற மாதிரி.
அப்போ இது நம்மள ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விக்கு கொண்டு வருது. அடுத்த தலைமுறை இன்டர்நெட் பூமிக்கு அடியில கேபிள்ஸ் மூலியமா வராம நம்ம தலைக்கு மேல விண்வெளியில இருந்து வருமா? இது நம்ம உலகத்தையே எப்படி மாத்தும்? யோசிச்சு பாருங்க.